Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் அஷிக். ஸோ இந்த எபிசோடில் நம்ம ஏப்ரல் மாதத்துடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு எபிசோட் பார்த்தாச்சு. ஸோ இதில் சில நேஷ்னல் டாபிக், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட், தென் அவார்ட்ஸ், இந்த மூணு டாபிக் வந்து இதில் நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி, ஸோ ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியாவே உலுக்கக்கூடிய ஒரு துயரமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய பாகல்காம், ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய பாகல்காம் அப்படிங்கிற ஒரு இடத்துல பைசாராம் புல்வெளி, பைசாராம் மெடோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீவிரவாதிகள், ஸோ ஒரு மூன்று தீவிரவாதிகள் அந்த டூரிஸ்ட் பிளேஸ்க்கு சுற்றுலா போன ஒரு இருபத்தி ஆறு அப்பாவி சுற்றுலா பயணிகளை சுட்டு கொன்றிருக்காங்க. ஒரு இருபத்தி ஆறு அப்பாவி சுற்று சுற்றுலா பயணிகளை கொன்று இருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய பால்காம், ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய பால்காம் அப்படிங்கிற இடத்துல ஒரு முக்கியமான புல்வெளி, உலகத்திலே ஒரு மிக பிரசித்தி பெற்ற புல்வெளியான பைசாரன் அப்படிங்கிற புல்வெளி தான் இது நடந்திருக்கு. இந்த இடத்த என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மினி சுவிட்சர்லாந்து. ஏன்னா சுவிட்சர்லாண்டு ஈக்குவலான கிளைமேட் எல்லாமே இருக்கிறதுனால இந்த இடத்துல மினி சுவிட்சர்லாண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த ஒரு கொடூ கொடூர செயல் வந்து நடந்திருக்கு. இதுக்கு கவுண்டர் பண்ணுறதுக்காக இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் ஆப்ரேஷன் சிந்தூர், ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆப்ரேஷனை வந்து கண்டக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தேதி நோட் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அதுக்கடுத்து நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்கில் டெவலப்மெண்ட், திறன் மேம்பாட்டு அமைச்சகம் இருக்காங்களே, மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்கில் டெவலப்மெண்ட். இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்கில் டெவலப்மெண்ட்டும் மைக்ரோசாஃப்ட்டும், ஒரு முக்கியமான கம்ப்யூட்டர் நிறுவனமான மைக்ரோசாஃப்ட் மைக்ரோசாஃப்ட்டும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்கில் டெவலப்மெண்ட்டும் சேர்ந்து A I career for women initiative, A I A I career for women initiative அப்படிங்கிற இந்த ஒரு இனிஷியேட்டிவை ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இனிஷியேட்டிவ் அப்படிங்கிறது எதுக்காக உள்ளது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் பெண்களை கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் பெண்களை ஏஐயில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு இருக்கு இல்லையா, இதில் ட்ரெயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்கில் டெவலப்மெண்ட்டும் மைக்ரோசாஃப்ட்டும் சேர்ந்து இந்த ஒரு இனிஷியேட்டிவ் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபதாயிரம் பெண்களுக்கு இந்த ஏஐ சம்மந்தமான பேசிக்கான எல்லா ட்ரைனிங்கும், ஏஐயில் என்ன விஷயங்கள் தேவை, இந்த மாதிரி எல்லா பேசிக்கான ட்ரைனிங்கும் வந்து இந்த இனிஷியேட்டிவில் கொடுக்க போகிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து நம்மளுடைய ministry of port and shipping இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவுடைய லார்ஜஸ்ட் க்ரூஸ் டெர்மினல், இந்தியாவுடைய லார்ஜஸ்ட் க்ரூஸ் டெர்மினல். க்ரூஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து இந்த சொகுசு கப்பல், நம்ம படத்துலலாம் பார்ப்போம் இல்லையா, சொகுசு கப்பல், அதான் நம்ம என்ன சொல்லுவோம், க்ரூஸ்ன்னு சொல்லுவோம். இந்த சொகுசு கப்பலை நிப்பாட்டுறதுக்கான ஒரு டெர்மினல், சொகுசு கப்பல் வந்து நிற்கிறதுக்கான ஒரு ஒரு போர்ட் மாதிரி வச்சுக்கலாம். ஒரு போர்ட்டை எங்கே கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே திறந்து வச்சிருக்காங்க அப்படின்னா மும்பையில். So Mumbai international cruise terminal, அதோட பேர் என்ன, M I C T, Mumbai international cruise terminal அப்படிங்கிறது தான் அந்த இடத்துடைய பேர். இது எதுக்காக இப்போ நம்ம ஏர்போர்ட்டு ஏர்போர்ட்டில் போனோம் அப்படின்னா அங்கே வந்து ஃப்ளைட்லாம் பார்க் பண்ணி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய துறைமுகத்துக்கு போனோம் அப்படின்னா அங்கே சரக்கு கப்பல் கண்டெய்னர்ஸ்லாம் வந்து பார்க் பண்ணி வச்சிருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த சொகுசு கப்பல் நிற்கிறதுக்கான ஒரு பஸ் ஸ்டாண்டு மாதிரி ஒரு போர்ட் மாதிரி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அது எங்கே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா மும்பை இன்டர்நேஷனல் க்ரூஸ் டெர்மினல் மும்பையில் இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதை நம்மளுடைய Ministry of Port and Shipping Sarbananda Sonowal இருக்கார் இல்லையா, சர்பானந்த சோனோவால், இவர் தான் இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு, எவ்வளோக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட் the same டயத்தில் ஒரு அஞ்சு க அஞ்சு பெரிய கப்பல், அஞ்சு பெரிய சொகுசு கப்பல் வந்து நிற்கிற அளவுக்கு இந்த டெர்மினலில் இது வந்து இருக்குது. ஸோ எதுக்காக அப்படின்னா இந்தியா வந்து cruise Bharat mission, cruise cruise Bharat mission அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம் வந்து பண்ணுறாங்க. இதோடைய நோக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்குள்ள இந்தியாவுடைய அந்த சொகுசு கப்பல் போக்குவரத்து இருக்கு இல்லையா, சொகுசு கப்பல் போக்குவரத்து சுற்றுலா இதை அப்படி டபுள் ஆகணும், அதிகப்படியாகணும் அப்படிங்கிறது தான் இந்த க்ரூஸ் பாரத் மிஷனுடைய திட்டம். ஸோ அதுக்கு கீழே தான் என்ன பண்ணுறாங்க, இந்த ஒரு டெர்மினல் வந்து நம்முடைய மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, ஸோ அதுக்கடுத்து கசகஸ்தானில், மத்திய ஆசியாவில் ஒரு முக்கியமான என்னன்னா கசகஸ்தான் இருக்கு இல்லையா, இந்த கசகஸ்தானில் ரேர் எர்த் மெட்டீரியல் இருக்கிறதுலே அதிகமான, இதுவரை உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ரேர் எர்த் மெட்டீரியல்லே அதிகமான ரேர் எர்த் மெட்டீரியல் எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா கசகஸ்தானில் இருக்கக்கூடிய குயிரி குயிரிட்கோல் குயிரிட்கோல் அப்படிங்கிற இடத்துல, கசகஸ்தானுடைய குயிரிட்கோல் அப்படிங்கிற இடத்துல உலகத்தில் இதுவரை கண்டுபிடிச்ச ரேர் எர்த் மெட்டீரியல் அதிகமான ஒரு ரேர் எர்த் மெட்டீரியல் இங்கே கண்டு வந்து பிடிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரங் கரகண்டா கரகண்டா கசகஸ்தானில் கரகண்டா அப்படிங்கிற ஒரு ரீஜன் இருக்குது. அந்த ரீஜனில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கசகஸ்தானுக்கு வந்து நிறைய பொருளாதார பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா அந்த ரேர் எர்த் மெட்டீரியல் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம டிஃபென்ஸ் பர்பஸ்க்காகவும் சரி, அதே மாதிரி இந்த ரினியூவபிள் எனர்ஜி, இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக என்னென்ன டெக்னாலஜிலாம் ட்ரெண்டிங்கில் இருக்கோ அதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மினரல் தான் வந்து இந்த ரேர் எர்த் மெட்டீரியல் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து இப்போ கசகஸ்தானில் ஒரு லார்ஜ் குவான்டிட்டியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து டெல்லி போலீஸ். ஸோ டெல்லி போலீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஸ்சார், என்னது சிஸ்சார் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஆப்ரேஷன். என்ன ஆப்ரேஷன்? சிஸ்சார் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு ஒரு போலீஸ் டீம் வந்து யார் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கா? டெல்லி போலீஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா இவங்களுடைய முக்கியமான வேலை வந்து பெண்களை பாதுகாக்கிறது. ஸோ பெண்களுக்கு எதிராக நிறையா ஈவ்டீசிங், அதே மாதிரி பாலியல் குற்றங்கள்லாம் நடக்குது இல்லையா, இது எல்லாமே தடுக்கிறதுக்காக உள்ள ஒரு போலீஸ் ஸ்குவாடு தான் என்ன சிஸ்சார் அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஸ்குவாட். இது யார் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கா? டெல்லி அரசாங்கம் இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள், அதே மாதிரி பெண்களை கேலி செய்கிறது, ஈவ்டீசிங் பண்ணுறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் என்ன யார் தடுப்பா? இந்த சிஸ்சார் ஸ்குவாட் அப்படிங்கிற இந்த ஒரு போலீஸ், டெல்லி போலீஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய இவங்க வந்து பண்ணுவாங்க. இது எதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வச்சிருக்காங்க அப்படின்னா ஆல்ரெடி உத்தரப்பிரதேச அரசாங்கம் இல்லையா, உத்தரப்பிரதேச அரசாங்கம் இதே மாதிரி ஒரு போலீஸ் இருக்குது, ரோமியா ஸ்குவாட். இந்த மாதிரி பெண்களுக்கு, அதே மாதிரி குறிப்பாக பல்ல க கல்லூரி பள்ளி படிக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு அகேன்ஸ்டாக யாரெல்லாம் இது பண்ணுறாங்களோ அவங்கள இது பண்ணுறதுக்காக ரோமியா ஸ்குவாட் அப்படிங்கிற ஒன்று வச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போது சிஸ்சார் ஸ்குவாட் அப்படிங்கிற இந்த ஸ்குவாடை யார் கொண்டு வந்திருக்கா? டெல்லி அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு ஒரு நாலு ஃபீமேல் ஆஃபீஸர் இருப்பாங்க, அதே மாதிரி ஐந்து மேல் ஆஃபீஸர் இருப்பாங்க. இந்த ஸ்குவாட் வந்து முக்கியமாக பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக.
ஸோ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்துடைய சில முக்கியமான நியமனங்கள், சில முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். S B I card and payment service, நம்ம S B I State Bank of India இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கீழே வரக்கூடிய ஒரு சப்சிடரி கம்பெனி தான் என்ன அப்படின்னா S B I card and payment service அப்படிங்கிற இந்த கம்பெனி. இதோடைய தலைவராக யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னா சலீலா பாண்டே. ஸோ சலீலா பாண்டே அப்படிங்கிற இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, S B I card S B I card and service அப்படிங்கிற இந்த அமைப்புடைய இந்த அமைப்புடைய தலைவர், இந்த அமைப்புடைய எம்டி மற்றும் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக சிஇஓ, எம்டி மற்றும் சிஇஓவா யாரை நியமனம் பண்ணியிருக்காங்க, சலீலா பாண்டே. சலீலா பாண்டே அப்படிங்கிற பேங்கிங்கில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நபரை நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து Reserve Bank of India. So Reserve Bank of India எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு கவர்னர் இருப்பார். ஓகேங்களா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு கவர்னர் இருப்பார். கவர்னருக்கு கீழே நாலு டெபுட்டி கவர்னர், நாலு துணை ஆளுநர்கள் வந்து இருப்பாங்க. ஸோ இப்போது நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு முக்கியமான நபரை துணை ஆளுநராக நியமிச்சிருக்காங்க. அவங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூனம் குப்தா. யார்? பூனம் குப்தா. பூனம் குப்தா அப்படிங்கிற இவங்கள ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய உச்ச நம்மளுடைய ம மத்திய வங்கி ரிசர்வ் சென்ட்ரல் பேங்க் இருக்கு இல்லையா, இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய டெபுட்டி கவர்னராக யாரை நியமிச்சிருக்காங்க, பூனம் குப்தா அவரை நியமிச்சிருக்காங்க. ஸோ இது யாருக்கு பதில் அப்படின்னா இதுக்கு முன்னாடி மைக்கேல் பத்ரா. ஸோ மைக்கேல் பத்ரா அப்படிங்கிற ஒரு டெப்டி கவர்னர் இருந்தார். அவருடைய பதவிக்காலம் வந்து ஏப்ரல் ஏழாம் தேதி முடியுது. ஸோ அவருக்கு பதிலில் யாரோ பூனம் குப்தா. ஸோ பூனம் குப்தா அப்படிங்கிற இவங்கள ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய டெபுட்டி கவர்னராக, துணை ஆளுநராக நியமிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்பாயின்மெண்ட்டு நம்மளுடைய கேபினட் கமிட்டியான அப்பாயின்மெண்ட். நம்மளுடைய கேபினட் கமிட்டியான அப்பாயின்மெண்ட் இருக்காங்கல்ல, இந்த நியமன நியமனங்களுக்காக உள்ள ஒரு கேபினட் கமிட்டி, இவங்க ஒரு முக்கியமான நபரை Pension Fund Regulatory and Development Authority of India, P F R D A P F R D A அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ரெகுலேட்டரி பாடியோட சேர்மனாக யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சிவசுப்ரமணியன் ராமன். யார்? சிவசுப்ரமணியன் ராமன் அவர்களை Pension Fund Regulatory and Development Authority, Pension Fund Regulatory and Development Authority அப்படிங்கிற இந்த அமைப்புடைய தலைவரை யார் நியமனம் பண்ணியிருக்காங்க, சிவசுப்ரமணியன் ராமன் அப்படிங்கிற இவர் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. இந்த பிஎஃப்ஆர்டி அப்படிங்கிற இவங்க தான் வந்து இந்தியாவுடைய அந்த பென்ஷன் சம்மந்தமான ஃபண்டிங் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு ரெகுலேட்டரி பாடி. எப்படி வந்து செபி செபி அப்படிங்கிற அமைப்பு என்ன பண்ணுறாங்க, அந்த பேங்கிங் சம்மந்தமான ஸ்டாக் மார்க்கெட்டை பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணுறாங்க, பேங்கிங் செக்டராக ரெகுலேட் பண்ணுறாங்க இல்லையா. அதே மாதிரி இன்சூரன்ஸ் செக்டாரை ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு தான் என்ன, பென்ஷன் ஃபண்ட். இன்சூரன்ஸில் பென்ஷன் பென்ஷனை ரெகுலேட் பண்ணக்கூடிய அமைப்பு தான் என்ன, Pension Fund Regulatory and Development Authority அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு. ஸோ இந்த அமைப்புக்கு ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அடுத்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு யார் தான் தலைவராக இருப்பா, சேர்மனாக இருப்பா, சிவ சுப்பிரமணியன் ராமன். யார்? சிவ சுப்பிரமணியன் ராமன் தான் தலைவராக இருக்க போகிறாங்க. ஸோ அடுத்து நம்முடைய தமிழ் ஆக்டர் கமலஹாசன் இருக்கார் இல்லையா, இவரை ஒரு முக்கியமான அமைப்புடைய தலைவராக போட்டிருக்காங்க. என்ன அமைப்பு அப்படின்னா F I C C I Media and Entertainment Committee South, F I C C I Media and Entertainment Committee South அப்படிங்கிற இந்த அமைப்புடைய தலைவராக யாரை போட்டிருக்காங்க அப்படின்னா கமலஹாசன் அவர்களை. ஸோ ரீசெண்டாக இந்த அமைப்புடைய மீட்டிங் வந்து பெங்களூரில் நடந்துச்சு, சென்னையில் நடந்துச்சு. ஸோ இந்த மீட்டிங்கில் F I C C I F I C C I media F I C C I media and entertainment அப்படிங்கிற இந்த அமைப்புடைய சவுத் சவுத்துக்கு தலைவராக யாரை போட்டிருக்காங்க? கமலஹாசன் அவர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து ஷொஹின் ரஜோலா ஷொஹின் ரஜோலா அப்படிங்கிற இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்பிசிஐ, இந்த பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம், National Payment Corporation of India. என்னது? National Payment Corporation of India அப்படிங்கிற இந்த அமைப்புடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக தலை தலைமை அதிகாரியாக யாரை நியமனம் பண்ணியிருக்காங்க? ஷோஹினி ரஜோலா. யாரை? ஷோஹினி ரஜோலா அப்படிங்கிற இந்த ஒரு நபர் அப்பாயிண்ட் வந்து பண்ணுறாங்க. இந்த National Payment Corporation of India இருக்காங்கல்ல, இவங்க தான் இந்தியாவுடைய இந்த ஆன்லைன் பேங்கிங், இந்தியாவுடைய யூபிஐயாக இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த ரூபே கார்டு இருக்குல்ல, இது எல்லாத்தையுமே வந்து டெவலப் டெவலப் பண்ண அமைப்பு தான் N P C I, National Payment Corporation of India. So இப்போது இந்த அமைப்புடைய தலைவராக யாரை நியமனம் பண்ணியிருக்காங்க? ரோஹிணி ரஜோலா. ஸோ ரோஹிணி ரஜோலா, ஷோஹினி, ரோஹிணி கிடையாது, ஷோஹினி ரஜோலா அவர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஏசியன் கிரிக்கெட் கவுன்சில், ஆசிய கிரிக்கெட் கவுன்சில். இந்த ஏசியன் கிரிக்கெட் கவுன்சில் அப்படிங்கிறது எப்படி வந்து ஐசிசி அதே மாதிரி பிசிசி இருக்கோ அதே மாதிரி ஏசியா ஏசியாவில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் மொத்தமான ஒரு கிரிக்கெட் அமைப்பு தான் என்ன அப்படின்னா இந்த ஏசியன் கிரிக்கெட் கவுன்சில் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு. ஸோ இதோடைய இதோடைய தலைவர் அதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னா ஷமி சில்வா. யார்? ஸோ ஷமி சில்வா அப்படிங்கிற ஸ்ரீலங்காவுடைய ஒரு நபர் தான் வந்து இந்த ஏசியன் கிரிக்கெட் கவுன்சிலுடைய தலைவராக இருந்தார். ஸோ இப்போது இவருக்கு பதிலில் யாரை தலைவராக நியமிச்சிருக்காங்க அப்படின்னா ஏசிய கிரிக்கெட் கவுன்சிலுடைய தலைவராக வந்து மோசின் நக்வி. யார்? Mohsin. So Mohsin Naqvi. So Mohsin Naqvi அப்படிங்கிற இவர் தான் என்ன பண்ணுறாங்க, Asian Cricket Council A C C Asian Cricket கவுன்சிலுடைய தலைவராக மோசின் நக்வி அவர்களை நியமனம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் ஜெயா பட்டாச்சாரியா. யார்? ஸோ டாக்டர் ஜெயா பட்டாச்சாரியா அப்படிங்கிற இந்த ஒரு இண்டோ அமெரிக்கன் சயின்டிஸ்ட்டை டொனால்ட் ட்ரம்ப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா National Institute of Health, N I H, அமெரிக்காவுடைய நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த், ரொம்ப ரொம்ப ஒரு இப்போ ஒரு முக்கியமான இந்த மெடிக்கல் சம்மந்தமான ஒரு அமைப்பு தான் என்ன நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் அப்படிங்கிற இந்த அமைப்பு. ஸோ இதோடைய தலைவராக யாரை போட்டிருக்காங்க? டாக்டர் ஜெயா பட்டாச்சாரியா. யார்? டாக்டர் ஜெயா பட்டாச்சாரியா அவர்களை இந்த அமைப்புடைய தலைவராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். யார்? ஜெயா பட்டாச்சாரியா. ஸோ அடுத்து சீமா அகர்வால், இந்தியாவுடைய ஒரு முக்கியமான ஐபிஎஸ் ஆஃபீஸர், இந்தியாவுடைய ஒரு முக்கியமான ஐபிஎஸ் ஆஃபீஸராக கூடிய சீமா அகர்வால். யார்? சீமா அகர்வால் இந்தியாவுடைய முக்கியமான ஐபிஎஸ் ஆஃபீஸர். ஸோ இவங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா Fire and Rescue Service, Fire and Rescue சர்வீஸோடைய டேரக்டரா, so fire and rescue சர்வீஸோட டிஜிபி டிஜிபியா யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க? சீமா அகர்வால், இந்தியாவுடைய ஒரு முக்கியமான ஐபிஎஸ் ஆஃபீஸர் சீமா அகர்வால் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி யார் இந்த போஸ்டிங்கில் இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபாஷ் குமார். யார்? அபாஷ் குமார் அப்படிங்கிற ஒரு நபர் தான் இந்த ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ டிபார்ட்மெண்ட்டுடைய டிஜிபியாக இருந்தார். இப்போ யாரை போட்டிருக்காங்க? சீமா அகர்வால் அவர்களை இந்த அமைப்புடைய தலைவராக டிஜிபியாக போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து சுப்ரீம் கோர்ட்டுடைய கொலிஜியம். இந்த கொலிஜியம் அப்படிங்கிற இந்த அமைப்பு தான் என்ன பண்ணுவாங்க? சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜஸை நியமிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜஸ் நியமிக்கிறதா இருக்கட்டும், யார் தான் நியமனம் பண்ணுவா? இந்த கொலிஜியம். இந்த கொலிஜியம் தான் என்ன பண்ணுவாங்க? மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணுவாங்க. ஸோ கொலிஜியம் யாரை பரிந்துரை பண்ணுறாங்களோ அவங்கள தான் ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜாவோ இல்லை சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜாவோ நம்மளுடைய பிரதமர், நம்முடைய குடியரசுத் தலைவர்களோட அப்பாயிண்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்போது நம்ம சுப்ரீம் கோர்ட்டோடைய கொலிஜியம் ஜஸ்டிஸ் அருண் பள்ளி, யார்? ஸோ ஜஸ்டிஸ் அருண் பள்ளி அப்படிங்கிற இவரை ஜம்மு அண்ட் காஷ்மீர் லடாக், ஸோ ஜம்மு காஷ்மீருக்கும் லடாக்குக்கும் காமனான ஹைகோர்ட் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி வர ஜம்மு காஷ்மீர் ஹைகோர்ட் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன பண்ணாங்க நம்ம மத்திய அரசாங்கம்? ஜம்மு காஷ்மீர் ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரித்தாங்க இல்லையா? ஸோ பிரித்ததுக்கப்புறமா ஜம்மு காஷ்மீருடைய உயர்நீதிமன்றம் தான் இப்போ காமன் லடாக் லடாக் ஜம்மு காஷ்மீர் ரெண்டுக்குமே ஜம்மு காஷ்மீருடைய உயர்நீதிமன்றம் தான் வந்து இதாக வந்து இருக்குது. ஸோ இப்போது இந்த ஜம்மு காஷ்மீர் உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் அருண் பள்ளி. யார்? ஸோ ஜஸ்டிஸ் அருண் பள்ளி அப்படிங்கிற இவரை என்ன பண்ணுறாங்க? சுப்ரீம் கோர்ட்டுடைய கொலிஜியம் வந்து ஜம்மு காஷ்மீருடைய தலைமை நீதிபதியாக நியமனம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னா ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் தாஷி ரப்தான். யார்? ஜஸ்டிஸ் தாஷி ரப்தான் அப்படிங்கிற இவர் தான் இதுக்கு முன்னாடி ஜம்மு காஷ்மீருடைய ஜம்மு காஷ்மீர் ஹைகோர்ட்டுடைய சிஜிஐயாக இருந்தார். ஸோ இப்போ யாரை நியமனம் பண்ணியிருக்காங்க? அருண் பள்ளி அப்படிங்கிற இவரை நியமனம் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து இந்தியாவுடைய ஒரு முக்கியமான வெயிட் லிஃப்டர், இந்தியாவுடைய ஒரு முக்கியமான பளுதூக்கும் வீராங்கனை தான் யார் அப்படின்னா ஷைகோம் மீராபாய் சனு. யார்? மீராபாய் சனு அப்படிங்கிற இவங்க. ஸோ இப்போது மீராபாய் சனு அவர்களை ஒரு முக்கியமான ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டியுடைய தலைவராக போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா I W L F athletic commission chairperson. So athletic commission I L I W I W L F அப்படிங்கிறதுனா இந்தியன் வெயிட் லிஃப்டிங் ஃபெடரேஷன். என்னது? Indian weight lifting Indian weight lifting federation அப்படிங்கிற இந்த அமைப்புடைய தலைவராக யாரை போட்டிருக்காங்க? மீராபாய் சனு. இந்தியாவுடைய ஒரு முக்கியமான வெயிட் லிஃப்டரான மீராபாய் சனு அவர்களை இந்தியன் வெயிட் லிஃப்டிங் ஃபெடரேஷன் அப்படிங்கிற இந்த அமைப்புடைய தலைவராக நியமனம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்தியன் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா T Ravi Shankar. So T Ravi Shankar அப்படிங்கிற இவரை நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, நம்மளுடைய ரிசர்வ் பேங்க் இருக்கு இல்லையா, இதோடைய டெபுட்டி கவர்னராக துணை ஆளுநராக யாரை நியமிச்சிருக்காங்க? டி ரவிசங்கர். டி ரவிசங்கர் அவர்களை உயர்நீதி நம்மளுடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய டெபுட்டி கவர்னராக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க? குப்தா. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஷினி குப்தா அப்படிங்கிற இவங்க இன்னொரு நபரை வந்து டெபுட்டி கவர்னர் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ மறுபடியும் வேறு யார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க? T Ravi Shankar. So T Ravi Shankar அப்படிங்கிற இவர் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை பொறுத்தவரை ஒரு கவர்னர் இருப்பார், அதே மாதிரி நாலு டெபுட்டி கவர்னர், ஒரு கவர்னர் நாலு டெபுட்டி கவர்னர், ஒரு கவர்னர் நாலு டெபுட்டி கவர்னர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கவர்னராக வந்து இருப்பாங்க. ஒரு கவர்னர், நாலு டெபுட்டி கவர்னர். ஸோ ஒரு ஆள் ரிட்டையர் ஆனாங்க அப்படின்னா அதுக்கடுத்த நபரை வந்து அப்பாயிண்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ ஒரே நபரை எத்தனை தடவை வேணாலும் ஆர்பிஐயில் டெபுட்டி கவர்னராகவும் சரி கவர்னராகவும் சரி அப்பாயிண்ட் வந்து பண்ணலாம். அடுத்து அஜய் பூஷன் பிரசாத், இந்தியாவுடைய முன்னாள் U I D Unique Identification Authority of இந்தியாவுடைய சிஇஓ இருந்த யார்? அஜய் பூஷன் பிரசாத். சரி, பேர் என்ன? அஜய் பூஷன் பிரசாத் அப்படிங்கிற இவரை ஒரு முக்கியமான அமைப்பு நேஷ்னல் ஃபினான்ஸ் ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டி, இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரண்ட்டில் நேஷ்னல் ஃபினான்ஸ் ரிப்போர்ட்டிங் அத்தாரிட்டி அப்படிங்கிற இந்த அமைப்போட தலைவராக இருக்கார். இவரை ஏசியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கோடைய ஏசியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கோடைய வைஸ் பிரசிடென்ட்டாக, ஸோ இந்த ஏசியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பேங்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான வங்கி, இதோடைய வைஸ் சான்சலர், இதோடைய வைஸ் பிரசிடெண்ட்டாக யாரை நியமனம் பண்ணியிருக்காங்க? இதோடைய வைஸ் பிரசிடென்ட் வைஸ் பிரசிடெண்ட்டாக வந்து அஜய் பூஷன் பிரசாத். யார்? ஸோ அஜய் பூஷன் பிரசாத் பாண்டே அவர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு டாக்டர் மாங்கி லால் ஜாட். யார்? டாக்டர் மாங்கி லால் ஜாட் அப்படிங்கிற இவரை I C A R Indian Council for Agriculture Research ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் ஆரம்பிக்கப்பட்ட I C A R Indian Council for Agriculture Research Indian Council for Agriculture Research உடைய தலைவராக யாரை நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மாங்கி லால் ஜாட். யார்? மாங்கி லால் ஜாட். ஸோ மாங்கி லால் ஜாட் அவர்களை I C A R Indian Council for Agriculture Research இந்தியாவுடைய இந்த வேளாண் சம்பந்தமான எல்லா ஆராய்ச்சிகளையும் பண்ணுறது யார்? இந்த ஐசிஏஆர் தான் பண்ணுவாங்க. இதோடைய தலைவராக யாரை நியமனம் பண்ணியிருக்காங்க? மாங்கி லால் ஜாட். ஸோ மாங்கி லால் ஜாட் அப்படிங்கிற இவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்படின்னா ஹிமான்ஷு பதக். ஹிமான்ஷு பதக் வந்து இருந்தார். ஸோ இப்போ இவருக்கு பதிலாக யாரை நியமனம் பண்ணியிருக்காங்க? டாக்டர் மாங்கி லால் ஜாட் அவர்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் வழங்கப்பட்ட முக்கியமான விருதுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ முதல்ல உகடி அவார்ட், உகடி விருது அப்படிங்கிற இந்த விருது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திராவுடைய நியூ இயர் ஆன உகதி அன்னைக்கு ஆந்திரா அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஒரு உயரிய விருது தான் உகடி அவார்டு அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான உகடி அவார்டு யார் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மைனா சுவாமி. யாரு? ஸோ மைனா சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆந்த ஆந்திராவுடைய ஒரு முக்கியமான ஆந்திராவுடைய ஒரு முக்கியமான ஆர்கியாலஜிஸ்ட், ஒரு முக்கியமான தொல்லியல் வல்லுநர். அவர் பேர் என்ன? மைனா சுவாமி அப்படிங்கிற இவருக்கு தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து சிஎம் சந்திரபாபு நாயுடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைனா சாமி அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. அந்த மைனா சாமி அப்படிங்கிற எந்த துறையில் தொடர்புடையவர்? இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கியாலஜி, இவர் வந்து ஆர்கியாலஜியில் தொடர்புடையவர் தான் யார்? மைனா சாமி அவர்கள். ஓகே, ஸோ அடுத்து நேஷ்னல் யூத் அவார்டு, தேசிய இளைஞர் விருது. என்ன விருது? தேசிய இளைஞர் விருது, நேஷ்னல் யூத் அவார்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற இந்த அவார்டு யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா யுவா ஸ்பார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனிஷியேட்டிவ் நடத்த நடத்துகிற ஒரு முக்கியமான நபர் தான் யாருன்னா அக்ரா ஷெரஃப். யார்? அக்ரா ஷெரஃப். அக்ரா ஷெரஃப் அப்படிங்கிற இவருக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அவார்டு வந்து கிடைச்சிருக்கு. ஏன் அப்படின்னா இவர் வந்து யுவா ஸ்பார்க் டிஜிட்டலைசேஷன் அப்படிங்கிற யுவா ஸ்பார்க் டிஜிட்டலைசேஷன் அப்படிங்கிற இந்த ஒரு இதை யூஸ் பண்ணி நிறைய குழந்தைகளுக்கு அதே மாதிரி நிறைய அங்கன்வாடிக்கு உதவுனதுனால யாருக்கு? அக்ரா ஷெரஃப். அக்ரா ஷெரஃப் அப்படிங்கிற இவருக்கு என்ன அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க? யுவா யுவா ஸ்பார்க் டிஜிட்டல் அப்படிங்கிற இந்த என்ஜிஓ வச்சு நடத்தின அக்ஷர் ரோஷன் அவர்களுக்கு நேஷனல் யூத் அவார்டு வந்து நம்மளுடைய மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அடுத்து மாஸ்டர் ஹியூமர் அவார்டு என்னது? ஸோ மாஸ்டர் ஹியூமர் அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து யார் கொடுக்குறா அப்படின்னா இது வந்து சைனா சைனாவில் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான அவார்டு தானே master humour award. Master humour award அப்படிங்கிற இந்த அவார்டு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மாஸ்டர் ஹியூமர் அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டு யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அமீர் கான் அவர்களுக்கு. யாருக்கு? அமீர் கான் அவர்களுக்கு இந்த மாஸ்டர் ஹியூமர் அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டை யார் கொடுத்துருக்கா? சைனாவில் நடந்த ஒரு ஃபெஸ்டிவலில் சைனா வந்து இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அமீர் கான் வந்து சைனாவில் ரொம்ப ஃபேமஸான பாலிவுட் ஆக்டர் தான் வந்து அமீர் கான். ஸோ அமீர் கானுடைய படங்கள் எல்லாமே வந்து சைனாவில் மிகப்பெரிய ஃபேமஸ். ஸோ தங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைனாவில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி கிட்ட ரெவன்யூ வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் அமீர் கானுக்கு என்ன பண்ணுறாங்க, மாஸ்டர் ஹியூமர் அவார்டு அப்படிங்கிற இந்த விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான இலக்கியத்துக்கான விருது என்ன அவார்டு அப்படின்னா வேர்ச்சுவல் அவார்ட்ஸ். வேர்ச்சுவல் விருது அப்படிங்கிற இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது அரசாங்கத்துடைய ஒரு அவார்டு வந்து கிடையாது. இந்த அவார்டு யார் கொடுக்குறாங்க அப்படின்னா பா ரஞ்சித் அவர்களுடைய ஒரு ஒரு ஆர்கனைசேஷன். ஸோ நீலம் பண்பாட்டு மையம். பா ரஞ்சித் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீலம் ப்ரொடக்ஷன் வச்சிருக்காரு. அதே மாதிரி நீலம் பண்பாட்டு மையம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் வச்சிருக்காரு. ஸோ இந்த நீலம் பண்பாட்டு மையம் அப்படிங்கிற இந்த அமைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அவார்டு தான் virtual award. So virtual Dalit literary award, virtual Dalit literary award அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது யார் கொடுக்குறாங்க அப்படின்னா P Sivakami, retired I A S officer, retired I A S officer P Sivakami அப்படிங்கிற இவங்களுக்கு வேர்ச்சுவல் தலித் இலக்கிய விருது அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த அவார்டு அப்படிங்கிறது எதை சம்மந்தமானதுன்னா the grip of change, the grip of change அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு English novel, the grip of change அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் நாவல் எழுதியிருந்தாங்க. அந்த நாவலுக்காக யாருக்கு, பி சிவகாமி அவர்களுக்கு என்ன அவார்டு கொடுக்குறாங்க, வேர்ச்சுவல் தலித் லிட்டரி அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து கொடுக்குறாங்க. இதோட கேஷ் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கிடைக்கும். ஸோ இந்த அவார்டு யார் கொடுப்பாங்க, தலித்தோடைய க தலித்தோடைய கஷ்டங்கள் பற்றி இல்லை தலித்தோட முன்னேற்றத்தை பற்றி யார் யாரெல்லாம் எழுத்தாளர்கள் எழுதியிருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அவார்டு தான் இந்த வேர்ச்சுவல் இலக்கிய அவார்டு அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு. அடுத்து லெஜண்ட்ஸ் ஆஃப் எண்டோஸ்கோபி. என்ன அவார்ட்? லெஜண்ட்ஸ் ஆஃப் எண்டோஸ்கோபி அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு வந்து வழங்கியிருக்காங்க. இது யாருக்காக அப்படின்னா டாக்டர் நாகேஸ்வர் ரெட்டி. யார்? Doctor Nageswar Reddy. So doctor Nageswar Reddy அப்படிங்கிற இவருக்கு legend of endoscopy, so legend of endoscopy அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு வந்து வழங்கப்பட்டிருக்கு. இது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அவார்டு வந்து டோக்கியோ, ஸோ டோக்கியோவில் நடந்த live endoscopy twenty twenty five அப்படிங்கிற இந்த ஒரு ஈவெண்ட்டில், live endoscopy twenty twenty five அப்படிங்கிற இந்த ஈவெண்ட்டில் யாருக்கு நாகேஸ்வர் ரெட்டி அப்படிங்கிற ஒரு முக்கியமான நாகேஸ்வர் ரெட்டி அப்படிங்கிற ஒரு முக்கியமான எண்டோஸ்கோபி நிபுணர், எண்டோஸ்கோபி டாக்டருக்கு வந்து லெஜெண்ட் ஆஃப் எண்டோஸ்கோபி அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து U I D A I, unique identification authority of India, Aadhaar இருக்கு இல்லையா? ஆதார் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் எந்த மாநிலம் ஆதாரை சிறப்பாக செயல்படுத்தியிருக்கோ அந்த மாநிலத்துக்கு அவார்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அந்த U I D I A award, unique identification development authority of India award அப்படிங்கிற இந்த அவார்டு யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மேகாலயா மாநிலத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மேகாலயா மாநிலத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டு சதவீதம் குழந்தைகள், மேகாலயா இருக்கக்கூடிய தொண்ணூற்றி எட்டு சதவீதம் குழந்தைகள் ஆதாரில் என்ரோல் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணதுக்காக யாருக்கு? மேகாலயாவுக்கு. ஸோ மேகாலயாவுக்கு இந்த U I D A I award, Unique Identification Development Authority of India, U I D A I award அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து குருதேவ் பிரம்மா அவார்டு. என்ன அவார்டு? குருதேவ் பிரம்மா அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அச்சுத்த சமந்தா அச்சுத்த சமந்தா கிஸ் எஜுகேஷன் அப்படிங்கிற இந்த அமைப்புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அவார்டு? குருதேவ் பிரம் பிரம் அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டு. ஸோ அடுத்து குளோபல் வேன்கார்டு ஹானர். என்னது? குளோபல் வேன்கார்டு ஹானர் அப்படிங்கிற இந்த ஒரு சிறப்பு இது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியங்கா சோப்ரா அவர்களுக்கு. யாருக்கு? ஸோ பிரியங்கா சோப்ரா அவர்களுக்கு இந்த ஒரு அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அவார்டு? கோல்டன் வேன்கார்டு ஹானர். என்னது? கோல்டன் வேன்கார்டு ஹானர் அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு. இந்த ஒரு அவார்டு யாருக்கு? பிரியங்கா சோப்ரா அவர்களுக்கு. அவார்டு பேர் முக்கியம். என்னது? Golden Vanguard honour, Golden Vanguard honour அப்படிங்கிற இந்த அவார்டு. அடுத்து பிஎம் எக்ஸலன்ஸ் அவார்டு. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் ஸோ ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி, ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி சிவில் சர்வீஸ் டே, குடிமை பணியாளர் தினம் அப்படிங்கிற மாதிரி சிவில் சர்வீஸ் டே நடைபெறும். இந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தோராம் தேதி நடைபெற்ற சிவில் சிவில் சர்வீஸ் டேல நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கவர்மெண்ட்டில் முக்கியமாக செயல்பட்ட அமைப்புகள், ஆப், இந்த மாதிரி நிறைய நபர்களுக்கு அவார்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் போஷான் ட்ராக்கர் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா public administration innovation public administration innovation public administration innovation அப்படிங்கிற இந்த இதில் யார் வெற்றி வெற்றி பெற்றிருக்கா? போஷான் ட்ராக்கர். இது வந்து நம்ம Ministry of Women Ministry of Women வந்து உமன் அண்ட் சைல்டு டெவலப்மெண்ட் இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போஷான் அபியான் அப்படிங்கிற ஒரு திட்டம். ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அதே மாதிரி வந்து வளர் இளம் பெண்கள், தாய்மார்கள், இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஊட்டச்சத்து உறுதி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போஷான் த்ரீ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ஒரு கேம்பெயின் நடத்துகிறாங்க. அதோடைய அந்த போஷான் த்ரீ பாயிண்ட் ஓவில் அங்கன்வாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு சத்துணவுலாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் கரெக்டாக போயிட்டு இருக்கா, அந்த குழந்தைகள் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத மெஷர் பண்ணுறதுக்காக உள்ளதான் என்ன இந்த Poshan tracker two point O, Poshan tracker two point O. அடுத்து French arts award. So French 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 அரசாங்கம் போடக்கூடிய ஃப்ரெஞ்ச் ஆர்ட்ஸ் அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து யார் கொடுத்துருக்காங்கன்னா பயல் கப்பாடியா. ஸோ பயல் கப்பாடியா அப்படிங்கிற ஒரு முக்கியமான நபர். இவங்களுடைய படம், இவங்களுடைய ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Grand Prix, so Grand Prix Cannes ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிராண்ட் பிக்ஸ் வந்து வெற்றி பெற்றுச்சு. அதே மாதிரி ஆஸ்கருக்கும் ஷார்ட் ஃபிலிம் கேட்டகரியில் பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. ஏன் படத்தோட பேர் என்னன்னா All We Imagine as Light. என்னது? All we All We Imagine as Light அப்படிங்கிற இந்த ஒரு படம். இது இயக்குனது யார்? பயல் கப்பாடியா அப்படிங்கிறவங்க. ஸோ இவங்களுக்கு இந்த French art award, so French art award அப்படிங்கிற இந்த ஃப்ரெஞ்சு நாட்டுடைய அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து Gold Mercury award. So Gold Mercury award அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா தலாய் லாமா அவர்களுக்கு. ஸோ ஒரு முக்கியமான பௌத்த துறவியாக இருக்கக்கூடிய தலாய் லாமா அவர்களுக்கு என்ன award? Golden Mercury award. So Golden Mercury award அப்படிங்கிற இந்த அவார்டு யார் கொடுத்துருக்காங்க? தலாய் லாமா அவர்களுக்கு இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அவார்டு வந்து அவர் பீஸ் மற்றும் சமாதானம், அமைதி இதெல்லாமே வந்து ப்ரொமோட் பண்ணதுக்காக கோல்டன் மெர்க்குரி அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டை யாருக்கு? தலாய் லாமா அவர்களுக்கு தர்மசாலாவில் வச்சு இந்த அவார்டை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரலுடைய முக்கியமான இராணுவ பயிற்சிகள், முக்கியமான மிலிட்ரி எக்ஸசைஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். ஸோ முதல் எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் இன்கோ exercise INCOIS twenty five. So exercise INCOIS twenty five அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸில் இந்தியாவும் கிரீஸும் இந்தியாவும் கிரீஸ் நாடும் சேர்ந்து exercise INCOIS exercise INCOIS twenty five அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸசைஸை பொறுத்தவரை இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா இது கிரீஸில் தான். இது கிரீஸில் உள்ள ஆண்ட்ரிவிடா ஏர்பேஸ், இங்கே கிரீஸில் இருக்கக்கூடிய ஆண்ட்ரிவிடா ஏர்பேஸ் அப்படிங்கிற இந்த ஒரு இடத்துல என்ன எக்ஸசைஸ் வந்து நடந்திருக்கு? INCOIS twenty five. So INCOIS twenty five அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ் எங்கே நடந்திருக்கு? இது வந்து கிரீஸ் நாட்டில். ஸோ கிரீஸ் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல அந்த இன்காய்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ் வந்து நடந்திருக்கு. இதில் இந்தியாவும் பா இந்தியாவும் கிரீஸும் சேர்ந்து இந்த ஒரு இராணுவ பயிற்சியில் பங்கேற்றிருந்திருக்காங்க. ஸோ அடுத்து exercise Tiger Triumph twenty twenty five. என்னது? Exercise Tiger Triumph twenty twenty five அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா நடத்தக்கூடிய அமெரிக்கா நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் தான் அப்படின்னா டைகர் ட்ரிம்ப் அப்படிங்கிற இந்த எக்ஸசைஸ். இது வந்து நாலாவது எடிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த டைகர் ட்ரிம்ப் அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான எக்ஸசைஸோட நாலாவது எடிஷன் வந்து நடந்திருக்கு. இதில் இந்தியா யூஎஸ்ஏ, இந்தியாவும் அமெரிக்காவுடைய முப்படையும், இந்தியாவுடைய நேவி, ஏர்ஃபோர்ஸ், அதுக்கப்புறமா மிலிட்ரி, அதேமாதிரி அமெரிக்காவுடைய நேவி, ஏர்ஃபோர்ஸ், மிலிட்ரி, இந்த மாதிரி இரண்டு நாடுகளுடைய முப்படையும் சேர்ந்து நடத்தின ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் தான் என்ன அப்படின்னா இந்த எக்ஸசைஸ். இதில் வந்து மெயினாக எதை ஃபோக்கஸ் பண்ணாங்க அப்படின்னா கவுண்டர் டெரரிசம், டெரரிசத்தை டெரரிசத்தை எப்படி கவுண்டர் பண்ணுறது, அதே மாதிரி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், இந்த ரெண்டு விஷயத்தையும் போல் சமயத்தில் எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த exercise டஸ் Tiger Triumph exercise Tiger Triumph twenty twenty five அப்படிங்கிற இந்த எக்ஸசைஸில் இது வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து இந்திரா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸாமில் ரிப்பீட்டட் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேள்வி கேட்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் என்னன்னா இந்திரா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸ். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் இருபத்தெட்டுலேருந்து ஏப்ரல் ரெண்டு வரை, மார்ச் இருபத்தெட்டுலேருந்து ஏப்ரல் ரெண்டு வரை இந்த எக்ஸசைஸோட ஃபோர்டீன்த் எடிஷன் வந்து நடந்திருக்கு. ஸோ இதில் யார் யார் பங்கேற்கிறா அப்படின்னா இந்தியாவுடைய நேவியும் இந்தியாவுடைய நேவியும் ரஷ்யாவுடைய நேவியும் இந்த இந்திரா அப்படிங்கிற இந்த ஒரு எக்ஸசைஸில் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கடுத்து எக்ஸசைஸ் டஸ்ட் லிங்க், என்ன எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் டஸ்ட் லிங்க் அப்படிங்கிற ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் நடந்திருக்கு. இது யார் யாருக்கும் இடையில நடக்கக்கூடியது அப்படின்னா இந்தியாவிற்கும் உஸ்பெகிஸ்தானுக்கும். ஸோ இந்தியாவிற்கும் உஸ்பெகிஸ்தானுக்கும் இடையில எக்ஸசைஸ் டஸ்ட் லிங்க் அப்படிங்கிற ஒரு எக்ஸசைஸ் நடக்குது. ஸோ இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டஸ்ட் லிங்க் உடைய ஆறாவது எடிஷன், இந்த டஸ்ட் லிங்க் உடைய ஆறாவது எடிஷன் நடந்திருக்கு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூனேல இந்த எக்ஸசைஸ் வந்து நடந்திருக்கு. ஓகேவா? ஸோ இதோட நமக்கு இன்னைக்கான எபிசோட் வந்து முடியுது. ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம அடுத்த டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.